கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவருடைய இந்த உயிர்ப்பு நாட்களிலே விண்ணிலிருந்து வந்தவர் தன்னிடம் இருக்கின்ற அனுபவத்தை சொல்லுகிறார். அந்த அனுபவத்தை பெறுகின்றவர் உண்மையுள்ள மனிதராய் மாறுகிறார். அதோடு கூட அவர் நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்கிறார். விண்ணிலிருந்து இறங்கி வந்த நம் ஆண்டவர் கடவுளினுடைய செய்தியை சொல்லுகிறார். கடவுள் எப்படிப்பட்டவர்? அன்பானவர், இரக்கமுடையவர், அவர் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பவர், அவர் எப்பொழுதும் தன் மகனுக்காக காத்திருப்பவர், அவரோடு இணைந்திருக்கின்ற போது நாம் கனிதருவோம் என்று கடவுளுடைய குணங்களையும் இயல்புகளையும் நமக்கு சொல்லுகிறார். கடவுளுடைய உண்மைத்தன்மையை அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த இறைவாக்கை படிக்கின்றவர்கள், கேட்கின்றவர்கள், ஞானத்தோடு அவற்றை பரப்புகிறவர்கள் கடவுளினுடைய அருளை, உண்மைத்தன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த உண்மைத்தன்மையை பெறுகிறவர்கள், கடவுளுடைய நல்லவைகளை பெற்றுக்கொள்கிறவர்கள், அதிசயங்களை பெற்றுக்கொள்கிறவர்கள், அவர்கள் நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே விண்ணிலிருந்து வந்த ஆண்டவரை நம்புவது என்பது மிக அவசியம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில், அன்றாட நினைவுகளில், அன்றாட வழிகாட்டுதல்களில் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த அற்புதமான சூழ்நிலையில் நாம் ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் எப்போதெல்லாம் கடவுளின் பிரசன்னத்தில் நாம் சந்தேகப்படுகிறோமோ, கடவுளின் பிரசன்னத்தை விட்டு தூர நிற்கிறோமோ, கடவுளின் பிரசன்னத்தை விட்டு நாம் விலகுவதற்கு தயாராக இருக்கிறோமோ, அப்போதெல்லாம் ஆண்டவரிடம் நம்முடைய நம்மையே நாம் தயாரிப்போம். ஆண்டவரே, நான் உன்னை நம்புகிறேன், உன்னோடு நான் வாழ எனக்கு வரம் தாரும், எனக்கு சக்தியை தாரும், வல்லமை தாரும் என்று நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பினால் நாங்கள் உண்மைக்குரியவர்களாகவும் கடவுளுடைய தன்மையையும் பெறுகிறவர்களாக மாறுவோம். எனவே ஆண்டவரே, உமது அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும்.
தெய்வீக சக்தியை எங்களுக்கு தாரும். அதன் மூலமாக நாங்கள் உம்மை நம்பி அதன் மூலமாக விண்ணக பரிசுகளை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.